வணக்கம், Tamilnadu rain weather news. தற்போது மாலை வானிலை அறிக்கையை பார்ப்போம். தற்போது வங்கக்கடலில் மன்னார் வளைகுடா அருகே புதிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நீடித்து வருகின்றது. தற்போது இது பல இடங்களில் கனமழை மற்றும் மிக கனமழை அமைப்பை நேற்று கொடுத்து வந்தது. தற்போது தமிழக உள் மாவட்டங்கள், டெல்டா மற்றும் தமிழக உள் மாவட்டங்களில் பல இடங்களில் நல்ல மழை பெய்து வருகின்றது. அதேபோல் தென் கடலோர மாவட்டங்கள், தென் உள் மாவட்டங்களிலும் நல்ல மழை பெய்து வருகின்றது. தற்போது இந்த மழையானது மேலும் இன்று மற்றும் நாளை பரவலாக இருக்கும். ஒரு சில இடங்களில் கனமழையும், ஓரிரு இடங்களில் மிக கனமழையும், சில இடங்களில் அதாவது தென் கடலோர பகுதி சில இடங்களில் அதி கனமழையும் பெய்யும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. குறிப்பாக டெல்டா, தெற்கு டெல்டா, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, மதுரை தென் உள் மாவட்டங்கள், அதே போல் தூத்துக்குடி, தென்காசி, அதே போல் விருதுநகர், இங்கெல்லாம் ஒரு சில இடங்கள் கனமழை முதல் மிக கனமழையும், அதே போல் சில இடங்கள் அதிக கனமழையும் பெய்யும். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது செயற்கைக்கோள் படம். இந்த படத்தில் அந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தற்போது நம்ம மன்னார் வளைகுடா அருகே, அதாவது பாம்பனுக்கும் கொழும்புக்கும் இடப்பட்ட பகுதியில் ஒரு நீள்வட்ட சுழற்சியாக நீடித்து வருகின்றது. இது அடுத்த 24 மணி நேரத்திற்கு கன்னியாகுமரி மற்றும் அதை ஒட்டியுள்ள கொழும்பு பகுதியை நோக்கி நகரும். அதாவது மன்னார் வளைகுடா, அதாவது பாக் ஜலசந்திலிருந்து மன்னார் வளைகுடாக்கும் கன்னியாகுமரி ஒட்டியுள்ள பகுதிக்கும் இடப்பட்ட பகுதியில் நீடிக்கும். இதன் காரணமாக தொடர்ந்து அடுத்த 13 டிசம்பர் 13, 14, 15 ஆகிய 3 தேதிகளில் தென் கடலோர மாவட்டங்கள், தென் உள் மாவட்டங்களில் ஒரு சில இடங்கள் கனமழையும் ஓரிரு இடங்களில் மிக கனமழையும் பெய்யும். இன்று இரவிலிருந்து நாளை அதிகாலைக்குள் குறுகிய நேரத்தில் அதிக மழை பெய்ய வாய்ப்பு இருக்கின்றது. தென் கடலோர மாவட்டங்களில் தென் கடலோர மாவட்ட மக்கள் உஷாராக இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். தற்போது இதுதான் தற்போதைய கணிப்பு. மீனவர்களுக்கான வானிலை அறிக்கையை பொறுத்தவரை குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, பாக் ஜலசந்தி, தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிக்கு மீனவர்கள் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். கடல் காற்றானது மணிக்கு 40 முதல் 50 கிலோமீட்டர் வேகத்திலும் சில சமயங்களில் 60 கிலோமீட்டர் வேகத்திலும் வீசும் என்பதால் கடலில் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என்று கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். தற்போது இந்த அமைப்பானது 16ஆம் தேதி அதிகாலை வரை நீடிக்கும். பின்பு 18ஆம் தேதி வாக்கில் மீண்டும் ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வுநிலை நம் இலங்கை அருகே வருவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. அது சில மாடல்ஸ்கள் மாறி மாறி காமிக்குது. அது வர இந்த தாழ்வு நிலை முதலில் போன பிறகுதான் அந்த தாழ்நிலையோட துல்லிய அறிக்கை நமக்கு தெரிய வரும். புதிய தாழ்நிலையோட துல்லிய அறிக்கை. தற்போது மழையை அனுபவிங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். ஸோ இதுதான் இப்போ உள்ள கணிப்பு. இது நாளைக்கும் நாளை கழிச்சு ஸ்கூல்ஸ் பல இடங்களில் லீவ் விடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மழையினால் ஸ்கூல் கிட்ஸுக்கெலாம் நிறைய லீவ் விடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நிச்சயமாக நாளைக்கு பல ஸ்கூலுக்கு லீவ் விடலாம். ஏன்னா நைட்டு நல்ல மழைக்கான வாய்ப்பு இருக்குது தென் கடலோர மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும். ஸோ இதுதான். ஸோ இப்போ ரேடாரில் கரண்ட்டாக எங்கே பதிவாகிட்டு இருக்குது அப்படிங்கிறத நான் காமிச்சிடுறேன். இந்த ப்ளூ கலரில் இருக்கிறது எல்லாமே மழை பதிவாகிட்டு இடம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இலங்கையை ஒட்டி உள்ள ஜஃபனா, மன்னார் வளைகுடா பகுதியில் அந்த மலை மேகங்கள் பதிவாகிட்டு இருக்குது. இது ஃபர்தராக இந்த கிளவுட்ஸ் வந்து ராமநாதபுரம் மாவட்டம் நோக்கி நகரும். ஏன்னா ஈஸ்ட்லேருந்து வெஸ்ட்டு நோக்கி தான் நகரும் ஆன்டி கிளாக் வைஸில். அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினம், சீர்காழிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு தீவிர மழை பதிவாகிட்டு இருக்குது. அதே மாதிரி தஞ்சாவூர், அதே போல் இங்கிட்டு விழுப்புரம், அது அங்கிட்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா மகாபலிபுரம், அதே போல் திருவண்ணாமலை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிவகங்கை ஒட்டியுள்ள பகுதி, இங்கெல்லாம் ஆங்காங்கே அங்கங்கே வந்து மழை பதிவாகிட்டு இருக்குது.
பதிவாயிட்டிருக்கு. மேலும் அந்த பதிவாகாத இடத்துல ஏற்கனவே பதிவான இடத்துலேருந்து மழை நகரும், அந்த மேகங்கள் நகரும். ஸோ இதுதான் இப்போ உள்ள பதிவான கரண்ட் அப்டேட்டு. நன்றி, வணக்கம். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நாளை காலை மற்றொரு நாட்கள் சந்திப்போம்.